தன்னானே தன்னானே Paints.
Hindi பிரச்சனை தமிழகத்தில் பாஜக தவிர அனைத்து கட்சிகளையும் ஒன்றிணைத்திருக்கிறது. சரியா தவறு?
தெளிவான ஒரு ஸ்டாண்டை annamalai எடுத்திருக்கிறார், அது லாபம் தான்.
யார் சப்போர்ட் பண்ணும்? ஒருத்தருக்கு மட்டும் கிடைக்காது இல்லை, எல்லா கட்சிகளும் அதானே பேசுறாங்க.
மற்ற கட்சிகள்லாம் உப்புக்கு சப்பாக தான் பேசுகிறார், stalin தெளிவாக இருக்கிறாரு.
அதிமுக தெளிவாக தான் இருக்கு. 2026 seeman ஐ முதலமைச்சர் வேட்பாளராக மோடி அறிவிக்க கூடும், அதெல்லாம் காலம் காட்டும் அப்படின்னு சொல்றீங்க, எப்படி காட்டும்?
மோடி முயற்சி பண்ணால் ஒரு காம்ப்ரமைஸும் வரலாம் seeman annamalaiக்கு இடையில.
annamalai விரும்பலை. இல்லை, இருமொழி மும்மொழி அப்படிங்கிறது வாக்கு வங்கிக்காக மட்டும் இல்லை. இல்லை,
முடிவெடுக்கக்கூடியவங்க முடிவு பண்ணுறாங்க.
நீங்களும் முடிவு பண்ண முடியாது.
seeman வளர்றாரு, stalin வர்சஸ் seeman நரேட்டிவை தமிழ்நாடு ஃபுல்லாக கொண்டு வந்துட்டாரு, திராவிடம் வர்சஸ் தமிழ் தேசியம் கொண்டு வந்துட்டாரு, பயப்படாதீங்கப்பா, seeman ஒத்துக்கிட்டாதான் நான் போட முடியும் கோல். சீமானும் ஏமாற்ற முடியாது. ஏமாத்த நினைச்ச நபர்கள்லாம் ஈரோடு கிழக்குல துண்டக்கானும் துணியக்கானு ஓடிட்டாங்க. vijay சீரோவாட்டை ஆக்கிட்டு போயிட்டாரு ஈரோடு கிழக்குல. ஏமாத்த நினைச்ச vijayக்கு ஏஜென்ட்டுகள் எல்லாம் ஏமாந்து போனாங்க.
தேர்தலே நிற்காதவரை போய் 0-0ன்னு சொல்றது சரியா? நீங்க
கிருஷ்ணசாமி போனா 20 சீட்டு கேட்பாருன்னு சொல்றோம்.
அவ்வளோவெல்லாம் கொடுக்க மாட்டாங்க.
stalin ஒரு சீட்டு கொடுத்தாலும் இங்கே ஓடி வந்துடுவார்.
நீங்க 20 சீட் கொடுக்க சொல்றீங்களா நீங்க vijay?
இல்லைன்னு சொல்லலை.
நீங்க சொல்றது பார்த்து அப்படிதான் இருக்கு. தமிழ்நாட்டு எதிர்கட்சிகளை ஆளும் கட்சியை ஒன்றிணைத்திருக்கிறதா, தனித்துவம் என்ன? இதை பற்றி பேசுவதற்காக அரசியல் விமர்சகர் திரு Raveendran Duraisamy இங்கு வந்திருக்கிறார். வணக்கம் திரு Raveendran Duraisamy.
வணக்கம் நிச்சந்தன்.
ஹிந்தி பிரச்சனை தமிழகத்தில் பாஜக தவிர அனைத்து கட்சிகளையும் ஒன்றிணைத்திருக்கிறது, சரியா தவறு?
மகிழ்ச்சி. பாஜக தான் விரும்புகிறாங்க. நேஷனல் லாங்குவேஜ் இந்தியோட காங்கிரஸ் இல்லை, பாஜக நிற்குதுன்னு எல்லா இடத்துலையும் எஸ்டாப்ளிஷ் பண்ண நினைக்கிறாங்க. இதை நாங்கள் இந்தி திவாஸ் டே இது சம்பந்தம் நாங்களே இந்த ஒரு சஜஷனை கொடுத்துருந்தாமே லாஸ்ட் இயர். உங்களுக்கு கூட நான் அதை காப்பி அனுப்பியிருப்பேன்னு நினைக்கிறேன்.
ஆனால் என்ன லாபம் பிஜேபிக்கு தமிழ்நாட்டில்?
தமிழ்நாட்டில் இந்த இடத்துக்குள்ளே வளவளா குலகுலா ஸ்டாண்ட் இல்லாமல் தெளிவான ஒரு ஸ்டாண்டை annamalai எடுத்திருக்கிறார், அது லாபம் தான்.
யார் சப்போர்ட் பண்ணும்?
எந்த ஒரு இஷ்யூலையும் லூசர்ஸ் கெய்னர்ஸ் உண்டு. அதில் கெய்னர்ஸ் எல்லாம் stalin பின்னாடி தான் நிற்பாங்க. நீங்கள் பெரியார் இந்த இஷ்யூவில் வந்து கெய்னர்ஸ் வந்து stalin பின்னாடி தான் நிற்பாங்க. அதிமுக ரெண்டும் கட்டானா இருக்குது. அதிமுக ரெண்டும் கட்டானா இருக்குது. Seeman versus Stalin, Periyar versus மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன். இந்த இஷ்யூவில் கெய்னர் வந்து மு.க. ஸ்டாலினும் சீமானும் தான். stalin பெரியார் லிஸ்டாக பாசிட்டிவ்லி பெரிய கெய்னர். அதே மாதிரி இந்த இந்தி இஷ்யூலையும் பாசிட்டிவாக பெரிய கெய்னர் வந்து stalin தான். இன்னும் சொல்லப்போனால் இதில் செகண்டாக கெயினில் கொஞ்சம் வருதுன்னா seeman தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக அதை ஸ்டாலினை விட ஜஸ்ட் ஸ்ட்ராங்காக அடிக்கிறாரு.
அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து பெரியார் இதில் லூசர்ஸ் எல்லாம் seeman பக்கம், இந்தி இதில் லூசர்ஸ் எல்லாம் annamalai பக்கம். annamalai அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் திருப்பரங்குன்றனாலும் சரி கோயம்புத்தூர்னாலும் சரி கட்சியை வளர்ப்போம், நம்ம ஸ்டாண்டில் தெளிவாக நிற்போம், எடப்பாடி கூட்டணி அது இதெல்லாம் ஒன்றும் வேலைக்காகாது, நம்ம கட்சியை வளர்த்து இது பண்ணுவோம், அதை பார்ப்போம்னு அதிமுகவுக்கும் சேர்த்து கொடுக்கக்கூடிய நெருக்கடி தான் இது.
ஆனால் இந்திய விஷயத்தில் திமுக, அண்ணா திமுக மற்ற எல்லா கட்சிகளும் ஒன்றா தானே இருக்காங்க.
இருந்துட்டு போட்டு தன்னோட கொள்கையை சொல்லி மோடி ஐயா சொல்கிறது மாதிரி நான் வளர்க்குறேன் கட்சியை, மோடி ஐயா ஆட்சி 2026 வரும்னு அதற்கான பிஜேபியை ஸ்ட்ரெங்தன் பண்ணுறதுக்கு annamalai போகிறாரு.
ஆனால் அதன் மூலம் என்ன லாபம் இருக்கு?
லாபம் இருக்குங்கிறது வந்து அந்த கட்சி முடிவெடுக்கக்கூடியவங்க முடிவெடுக்கிறாங்க. லாப நஷ்டத்தை நிஜந்தன் முடிவு பண்ண முடியாது, முடிவெடுக்கக்கூடியவங்க முடிவு பண்ணுறாங்க.
நீங்களும் முடிவு பண்ண முடியாது.
கண்டிப்பாக நான் முடிவு பண்ண முடியாது, முடிவெடுக்கிறவங்க முடிவு பண்ணுறதை வச்சு தான் நான் சொல்கிறேன். அதனால தான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன், மோடி எடப்பாடி பழனிசாமி வீக்கன் பண்ணுவாருன்னு சொல்லக்கூடியனா நயினார் நாகேந்திரன் தான் எம்எல்ஏ ஆகணும்னா அதிமுக கூட்டணி வேணும்னு நினைக்கிற மாதிரி நிறைய அண்ணா பாஜக இருக்கிறாங்கிறத நான் பதிவு பண்ணுறேன். இந்த இடத்துல annamalai கருத்தை ராஜா பேசுகிறாரு, தமிழிசை பேசுகிறாரு, எல்லாரும் ஒத்த குரலில் உறக்க பேசுகிறாங்க. சரி தவறுங்களாம் மேட்டர் இல்லை. அவங்களுக்கு இந்த இதில் இவங்க இஷ்யூ இது இதில் வளவள குளகுளா வெண்டக்கா கிடையாது, கூட்டணி பற்றி கவலையும் கிடையாது. ஏன் பன்னீர்செல்வத்துக்கு நடுறல் தான், டாக்டர் ஐயாவுக்கு நடுறல் தான். நடுறல் இருந்தாலும் ஆனால் அந்த இடத்துக்குள்ள தன் கட்சியை வளர்க்குறதான் மெயினுங்கிறதுல annamalai அடிச்சு விளையாடுறாரு.
ஓபிஎஸ் அடிச்சு தான் விளையாடுறாரு, டாக்டர் ராமதாஸ் அடிச்சு தான் விளையாடுறாரு.
கண்டிப்பா அந்த நெருடல் இருந்தாலும் annamalai ஸ்டெடியா போறாரு. அதுதான்
ஆனால் எல்லாரும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. நீங்கள் சொன்னீங்க stalin உக்கு மட்டும் தான் லாபம் அப்படின்னு, எடப்பாடி ஆதரிக்கிறாரு, ஓபிஎஸ்
பெரியார் இஷ்யூல எல்லாரும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. சீமானுக்கு பெருத்த லாபம். stalin வர்சஸ் சீமானுங்கிறது தமிழ்நாடு கிராமப்புறம் எல்லாம் பரவுது. அதனால தான் annamalai வந்து அண்ணன் கொஞ்சம் எக்ஸசிவாக போயிட்டாருங்கிற மாதிரி அதில் கொஞ்சம் பிரேக்கை போட்டார்.
ஆனால் எக்ஸசிவ் போயிட்டாருன்னு சொல்லிட்டாருல்ல.
எஸ், அதை பிரேக் போடுறது தான். அவர் அந்த இடத்துக்குள்ள அந்த ஸ்டாண்ட் எடுத்தது கரெக்டு தான்.
அந்த மாதிரி சொல்றதே seeman எதிர்ப்பு காட்டுறதுங்கிறதே திராவிட கட்சிகளுக்கு சார்பா மாறலாமாங்கிற எண்ணம் தானே.
கண்டிப்பாக இல்லை. அதுதான் இந்த இந்தி பிரச்சனையில் அடிச்சிட்டாரு. திராவிட கட்சியோட கூட்டணி போனால் 2% வாக்கு தான் வரும்னு வாங்கி சொல்லிட்டாரு. பெருந்தலைவர் காமராஜ் சொன்ன ஒரே குட்டையில் ஊறிய மட்டையிலுங்கிறத ஒரு காமராஜ் ஆதரித்த ஒரு குடும்பத்திலிருந்து வந்த annamalai தெளிவாக சொல்கிறாரு.
ஆனால் அந்த ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் கூட தொடர்ந்து 60 ஆண்டுகள் ஆட்சியில் தான் இருக்கு.
கண்டிப்பாக ஆட்சி காமராஜ் சொல்லும் போதே அவங்க ஒருத்தர் முதல் இடத்துல இன்னொருத்தர் மூணாவது இடத்துல இருந்தாங்க. காமராஜ் ரெண்டாவது இடத்துல தான் இருந்தார். நான் மறுக்க வரல. ஆனால் 35 to 40% மக்கள் ஆதரவு பெற்றார். அந்த 35 to 40% மக்கள் ஆதரவுக்கு தான் இன்னைக்கு annamalaiக்கும் சீமானுக்கும் போட்டி, அண்ணன் தம்பிக்குள்ள போட்டி, அண்ணன் சீமானுக்கும் தம்பி annamalaiக்கும் இடையில அந்த 35 to 40% ஓட்டர்ஸோட ஃபேமிலி மூன்றாம் தலைமுறை அடுத்த தலைமுறை பேரம்பேத்திகள் இவங்க ஓட்டுக்கு தான் சீமானும் annamalaiயும் மோதுறாங்க. உள்ளுக்குள்ள அண்ணன் சீமானுலாம் சொல்லிவிடுவாங்க.
பங்காளி சண்டை,
சேம் ஃப்ரெண்ட்ஷிப்பில் தான் அந்த சண்டையை போட்டுட்டு இருக்காங்க.
அவங்க ஓட்டை தான் பிரிச்சுக்கிறாங்க.
அந்த ஓட்டு தான் மெயின் டார்கெட் நேஷனல் பார்ட்டிஸுக்கு.
ஆனால் அதான் நீங்கள் சொல்றீங்களே seeman பக்கம் போகுதுன்னு.
இப்போ seeman பக்கம் தான் போகுது. ஈரோடு கிழக்கில் annamalai நிற்காதது சீமானுக்கு ப்ளஸ்ஸு.
ஆனா
விக்கிரவாண்டியில் நின்று ஹீரோவாக நின்னது annamalai ஹீரோவாக நின்னது seemanுக்கு மைனஸ் விக்கிரவாண்டியில், இங்கே ப்ளஸ்ஸு seemanுக்கு.
ஆனா ஆனா ஹிந்தி விஷயத்துல நீங்க stalin தான் எல்லா மதிப்பும் போகுது, ஆதரவெல்லாம் போகுதுங்கிறீங்க. seemanும் அதுல லாபம் சம்பாதிக்கிறதுன்னு நினைக்கிறாரு.
கொஞ்சம் stalin கொஞ்சம் கடுமையான இதை பேசி stalin அதுக்குள்ளே கொஞ்சம் அடித்து பேசுகிறதுல seemanுக்கு ஒரு லாபம் கிடைக்குது. இந்தி எல்லா இடத்துலையுமே இந்தின்னு சொல்லும்போது seeman இந்தி எதிர்த்து ஒரு போராட்டம்லாம் நடத்தினார்.
ஒரே மொழி என்றால் நாடு சிதறணும்னு சொல்றாரு.
கொஞ்சம் ஹார்ஷாக போகிறார். நம்ம அது உடன்பாடு உள்ள விஷயம் இல்லை. பட் our issue அவர் பேசுகிறாரு, அது கொஞ்சம் கடுமையாக போகிறதுல அதுக்கு ஆதரவாளர்கள் மத்தியில் அதுக்கு ஒரு ட்ராக்ஷன் கிடைக்கும், அவ்வளோதான்.
ஆனா ஒருத்தருக்கு மட்டும் கிடைக்காது இல்ல, எல்லா கட்சிகளும் அதானே பேசுறாங்க.
மற்ற கட்சிகள்லாம் உப்புக்கு சப்பாக தான் பேசுகிறாரு, stalin தெளிவாக இருக்கிறாரு.
அதிமுக தெளிவாக தான் இருக்கு, எடப்பாடி தெளிவாக தான் பேச. இது வரைக்கும் பேசாத அளவுக்கு கடுமையாக மத்திய அரசு இந்த கல்விக் கொள்கையை எதிர்க்கிறாரு, இருமொழி கொள்கையை ஆதரிக்கிறாரு.
கண்டிப்பாக அது வந்து அவங்க ஸ்டாண்டில் அவங்க வாக்கு வங்கியை, அவங்க சார்ந்த வாக்கு வங்கியை காப்பாற்றுறதுக்கு அது உங்களுக்கு உதவும்.
இல்லை வாக்கு வங்கி மட்டும் இல்லை, இல்லை இது ஹிந்தி தமிழ் இருமொழி மும்மொழி அப்படிங்கிறது வாக்கு வங்கிக்காக மட்டும் இல்லை. இல்லை
ஓகே, வாட் மேபி அவங்க சொல்லக்கூடிய அவங்க நிலைப்பாட்டில் அவங்க இருக்காங்க, அவங்க அவங்க கொள்கையில் இருக்காங்க, கொள்கை உள்ள கட்சியாட்ட அதை எடுத்துக்கலாம் அதிமுகவை.
seemanுக்கு என்ன லாபம் இதில்?
seeman இதில் கொஞ்சம் மற்றவங்களோட கொஞ்சம் கடுமையாக போகிறதுல தனக்கு கூடுதல் லாபம் கிடைக்கும். மற்றவங்க சொல்லுவாங்க செயலில் இல்லை, எல்லாமே இந்தியை விட்டுட்டாங்க, எல்லா இடமே இந்தி வந்துட்டு எங்கே இந்தி இல்லைன்னு சும்மா பெருமா சும்மா ஒப்புக்கு ஜப்பானே எதுக்குறாங்க, நான் தான் ஸ்ட்ராங்காக எதிர்ப்பேன், நான் இருந்தோம்னா அப்படி நடக்கும், stalin இப்படி தானே பண்ணுறாரு, நான் இருந்தானா கவர்னர் மாளிகைக்கு பூட்டு போட்டுருவேன், இதெல்லாம் கொஞ்சம் ரூரல் யூத்ஸ் மத்தியில் seeman சிஎம்ஆனா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருப்பாரோ stalin ஓடங்கிற ஒரு ஆஸ்பிரேஷனையும் ஒரு எண்ணத்தையும் கொடுக்கும்.
வரி செலுத்த கூடாது, வரியை செலுத்த மாட்டேன்னு சொல்லுங்க, இதெல்லாம் சொல்றாரு.
எனிவே அது காமராஜ் சிஎம்மாக இருக்கும்போது கலைஞர் பேசின மாதிரி தான் stalin சிஎம்மாக இருக்கும்போது seeman பேசுகிறாரு.
ஆனால் இப்போ இருக்க மக்களுக்கு ஏதாவது சாத்தியமில்லைங்கிறது தெரியும்ல,
சாத்தியம் இல்லைன்னு 100 பேர் நினைக்க மாட்டான், ஒரு 20 பேர் சாத்தியம் நினச்சிட்டா போதும் seemanுக்கு அது லாபம்.
எந்த அளவுக்கு லாபம் கிடைக்கும்?
16% ஓட்டும் அவருக்கு விழுந்த ஓட்டு, கொடநாடு கொலையை பற்றி பேசி எடுத்த ஓட்டு, தூத்துக்குடி துப்பாக்கி சூடை பற்றி பேசி எடுத்த ஓட்டு, பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை பற்றி பேசி எடுத்த ஓட்டு, திப்பு சுல்தானை குளோரிஃபை பண்ணி பேசின எடுத்த ஓட்டு, பழனி பாபாவும் பாரதியாரும் தமிழர்னு பேசி எடுத்த ஓட்டு, தடா ரஹீம் பிரச்சாரத்தை முன்னிறுத்தி எடுத்த ஓட்டு, காயிதே மில்லத் சாஹிப் பேரை சொல்லி எடுத்த ஓட்டு. இந்த ஓட்டுங்கிறது பாஜகவை நம்பியோ அதிமுக நம்பியோ எடுக்கல, தன்னை நம்பி தன் லீடர்ஷிப்பை நம்பி காங்கேயம் காளையம் பற்றியும் பேசுவேன், ஏர்போர்ட் மூர்த்தி மாட்டுக்கறியை பற்றியும் பேசுவார், அதை நம்பி எடுத்த ஓட்டு. ஸோ ஏன் ஓட்டுன்னு அவர் போகிறவர் இன்னும் தெளிவாக அந்த இதுக்குள்ளே ஸ்ட்ராங்காக போகும்போது இடைத்தேர்தலே 16 எடுத்தவருங்கிறது எல்லா இஷ்யூலையும் அதிக லாபம் பார்த்து 2026 திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டாம் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு பெருந்தலைவர் காமராஜ் சொன்ன அந்த ஓட்டர்ஸை டார்கெட் பண்ணி 15 to 20 வரை seeman டார்கெட் பண்ணி போகிறதுக்கு நிற்கிறாரு. அதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்குது. அதனால தான் stalin வர்சஸ் seemanஐ வந்து அவர் நரேட்டிவை செட் பண்ணி திராவிடம் வர்சஸ் தமிழ் தேசியம்னு போகிறாரு. இது annamalaiக்கும் தெரியுது. annamalai இந்த இடத்துக்குள்ள திராவிட கட்சியோட போனால் 2% பாஜக போயிடும். அவன் என்ன annamalai என்ன சொல்கிறாரு, நம்ம திராவிட கட்சியோட கூட்டணி போனால் seeman எமர்ஜ் ஆகிடுவார், அதைத்தான் அங்கே மெசேஜை சொல்கிறாரு annamalai.
தனியாக போனாலும் seeman எமர்ஜ் தான் ஆவார்.
தனியாக போகிறதுங்கன்னு வரும்போது மோடி முயற்சி பண்ணால் ஒரு காம்ப்ரமைஸும் வரலாம் seeman annamalaiக்கு இடையில. அது ஒரு வாய்ப்பு இருக்குது. நம்ம அதை seeman 234லேயும் போடுறாரு, 10 முஸ்லீம் கேண்டிடேட் போடுறாரு, 41 ரிசர்வ் தொகுதிகளில் வந்து ரிசர்வ் தேவேந்திரகுல வேளாளர் அண்டு பறையர் சமூக பெண்கள் வந்து 42 ஆல்மோஸ்ட் ரெண்டோ மூணோ தவிர பெண்கள் கேண்டிடேட்டு ஷெட்யூல் காஸ்ட் இதில் புறக்கணிக்கப்படக்கூடிய பெண்களை எம்பவர் பண்ணணுன்னு கேண்டிடேட் தயார் பண்ணி வச்சுட்டாரு. இஸ்லாமிய சமுதாயத்தில் 10 கேண்டிடேட்டு 7 பெண்கள்னு தயார் பண்ணிட்டாரு. எல்லாமே அவர் வந்து வண்ணார் நாவிதர் குயவர்களுக்கான சீட்டை தயார் பண்ணி கொண்டு போகிறாரு. வண்ணார் பெண்மணியை கோயம்புத்தூரில் விடுறாரு, குயவர் இளைஞரை நாகர்கோவில் தொகுதியில் விடுறாரு, திருச்சியில் ஒரு நாவிதர் மருத்துவர் சமூக கேண்டிடேட்டை விடுறாரு. 234 அவர் தயார் பண்ணி தான் போயிட்டுருக்கிறாரு. படித்தவங்க 30 வயசுக்கு கீழே உள்ளவங்க 134 கேண்டிடேட் மொத்தமாக வர்றதா சொல்கிறாரு. 117 ஆண்கள் 117 பெண்கள்னு தன் பாதையில் அவர் தெளிவாக போயிட்டுருக்கிறாரு. ஒரு திருநங்கையும் ஒரு டிஃபரெண்ட்லி ஏபிள்டு இதையும் விடுறதுக்கான தொகுதியும் அவர் ஐடென்டிஃபை பண்ணி வச்சு 234க்கும் போகிறாரு. அவருக்கு ஸ்ட்ராட்டஜியில் போகிறாரு. பட் அரசியலில் லாஸ்ட் மினிட் சில சேஞ்சஸ் அவரை நோக்கி வரலாம், அவ்வளவுதான்.
இந்த அளவுக்கு மத்திய அரசை கடுமையாக விமர்சிக்கிறார். நீங்களே போய் சொன்னீங்க கொஞ்சம் ஓவராக தான் போறாரு, நீங்களும் அந்த மாதிரி செஞ்சிருக்க மாட்டீங்க அப்படின்னு நீங்களே இப்போ பதிவு பண்ணீங்க.
ஏன் கொள்கை அது இல்லைல்ல.
உங்கள் கொள்கை அது இல்லை, அவர் கொள்கை வேறையா இருக்கு. உங்கள் கொள்கை நீங்கள் மோடி சார்பானதாக இருக்கு, அவருக்கு அது சார்பானதாக இல்லை.
இல்லை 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 இல்லை.
ஆனால் எல்லாரும் ஒரு சேருவாங்க. 2026 சீமானை முதலமைச்சர் வேட்பாளராக மோடி அறிவிக்க கூடும், அதெல்லாம் காலம் காட்டும் அப்படின்னு சொல்றீங்க. எப்படி காட்டும்?
There is a possibility, politics and art of possibility. அந்த வகையில் ஒரு பாசிபிலிட்டி இருக்குங்கிற இதைத்தான் சொல்கிறேனே தவிர annamalai அவர் பாதையில் தெளிவாக போயிட்டு இருக்கிறாரு. திருப்பரங்குன்றம், கோயம்புத்தூர், இந்தி ஆதரவு எல்லாமே annamalai தெளிவாக போயிட்டு இருக்கிறாரு. மொழி பிரச்சனையில் தன்னோட தீர்க்கமான உறுதியான நிலைப்பாடு, சொதப்பலா இல்லாமல். சீமானும் ப்ரோ முஸ்லீம், கோயம்புத்தூர் விஷயத்தில் ஓட்டு போடலனாலும் பாஷா அவருக்கு ஆதரவான அந்த பேச்சுக்கள், அதில் அவர் திருப்பரங்குன்றம் இஷ்யூவில் தன்னோட நிலைப்பாட்டை தெளிவுபடுத்துறது எல்லாம் தெளிவாக தான் பேசிகிட்டு இருக்கிறாரு. ஸோ இந்த இடத்துக்குள்ள ஒரு காம்ப்ரமைஸ் அல்லது எண்டு ஜஸ்டிஃபைஸ் த மீன்ஸ்ன்னு ஒரு இணக்கம் ஒரு வேளையில் நிதிஷ்குமாரை மோடி ப்ரொஜெக்ட் பண்ண மாதிரி வரலான்னு தான் நான் சொல்கிறேனே தவிர அவங்கவுங்க அவங்கவுங்க பாதையில் போயிட்டுருக்காங்கிறதா 100க்கு 100 உண்மை.
நீங்கள் தான் முயற்சி பண்ணுறீங்க, நீங்கள் தான் முயற்சி பண்ணுறீங்க,
அது ஒரு வேளையில் நடந்ததுன்னா அப்போ தெரியும் யாரோட முயற்சின்னு.
ஆனால் நீங்கள் தான் பண்ணுறீங்க.
நடந்தால் அது யாரோட முயற்சிங்கிறது அப்போ எல்லாருமே தெரிய வரும். ஒரு கை ஓசை வராது, ஒரு கையில் ஓசை வராது, பல கைகள் தட்டுனா தான் ஓசை வரும்.
அது annamalai விரும்பலை இல்லை.
annamalai இப்போ அதை பற்றியே திங்க் பண்ணலை. annamalai கட்சியை வளர்க்குறதுல தெளிவாக இருக்கிறார்.
ஆனால் அவருடைய முக்கியமாக இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் தொடர்பான முடிவு தொடர்பாக நீங்கள் சொன்ன மாதிரி seeman கொஞ்சம் ஓவராக போயிட்டார் அப்படின்னு சொன்னதே சீமானை கொஞ்சம் ஒதுக்கி வைக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை தான் வெளிப்படுத்துது.
பாஜகவை தன்னை பெருசுபடுத்தணுங்கிற எண்ண ஓட்டம் இருக்குது அதில்.
தன்னை முன்னிலைப்படுத்தணும்னு நினைக்கிறார்.
கண்டிப்பாக தப்பு இல்லை அதில்.
அப்படி இருக்கும்போது எப்படி seeman ஏற்றுக்குவார்?
அது அரசியல் சூழ்நிலை தானே தவிர நான் ஒப்பீனியனேட்டடாக இதுதான் நடக்கணும்னு சொல்ல வரலையே. இப்போ அவர் அவர் பாதையில் போயிட்டுருக்காரு, இவர் இவர் பாதையில் போயிட்டுருக்காரு. அவர் பாதையும் ஸ்டெடியாக தான் இருக்குது, seeman பாதையும் ஸ்டெடியாக தான் இருக்குது. எங்க எல்லாரும் பிஜேபிக்கு பி டீம். திப்பு சுல்தான் என் பாட்டி வேலு நாச்சியார் உதவியவர், திப்பு சுல்தான் என் பாட்டன் தீரன் சின்னமலை கவுண்டருக்கு உதவியவர்னு திப்பு சுல்தானை சொல்லி தானே சார் அந்த ஓட்டு எடுத்தார். அப்போ அவரோட கருத்து என்ன? என்டிஏ நிற்காததுனால அந்த ஓட்டு வரல. நான் திப்பு சுல்தானை சொன்னதையும் பழனி பாபா சொன்னதையும் ஏற்றுக்கிட்டு நான் தனிச்சு துணிச்சலோட களத்தில் நிற்கிறவன்னு எனக்கு வந்த ஓட்டுன்னு காட்டுறாரு. கொடநாடு கொலையை பற்றி பேசுறாருன்னா ரெட்டலையாவது எம்ஜிஆராவது ஜெயலலிதாவாவது கொடநாடு கொலை பெரிய அநீதி, அந்த அநீதியை நான் அடித்து அதிமுகவில் உள்ள நான் பெனிஃபிஷரி காஸ்ட் ஓட்டை நான் எடுக்கிறேன். என்ன ஏற்றுக்கிட்டு வந்த ஓட்டு இது அதிமுக ஓட்டோ பாஜக ஓட்டோ இல்லை. அதிமுக பாஜக என்டிஏ எல்லாம் தகர்த்து நான் எடுத்திருக்கேன் 16. இது தமிழ்நாடு ஃபுல்லாக எடுப்பேன். 15 to 20 எனக்கு 2026 ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு சொல்லி என்னால் எடுக்க முடியும். நான் ஏன் லைனில் போயிட்டுருக்கேன்? நான் திப்பு சுல்தான் பழனி பாப்பா காயிதே மில்லத் சாஹிப்னு போயிட்டுருப்பேன். இப்படி தான் நான் போவேன், மாட்டிறைச்சின்னு போவேன். அதை ஏற்றுக்கிட்டு நான் தனிச்சு நிற்கிறதை நம்பி வரக்கூடியவங்க என்கிட்ட வாங்கன்னு போறாப்புல. அப்போ seeman வளர்றாரு, stalin வர்சஸ் seeman நரேட்டிவை தமிழ்நாடு ஃபுல்லாக கொண்டு வந்துட்டாரு, திராவிடம் வர்சஸ் தமிழ் தேசியம் கொண்டு வந்துட்டாரு, பிஜேபிக்கு பி டீம், பிஜேபிக்கு டீம் பி டீம், அதிமுக நிற்கல அதிமுக நிற்கன்னு சொல்லுவங்கெல்லாம் கிணற்று தவளைகர், இருட்டில் இருந்து பேசக்கூடியவங்க, ஏசி ரூம் ஆட்கள். நான் இவங்களெல்லாம் அடித்து தான் என் ஓட்டை எடுத்துகிட்டு இருக்கேன். என்ன நம்பி என்ன ஏற்றுக்கிறவன் எனக்கு ஓட்டு போடுன்னு கன்சிராம் பாணியில் போயிட்டு இருக்கிறாரு.
அப்படின்னா ஒன்றும் சேர மாட்டாங்க,
அதற்கான சாத்தியக்கூறுகள் வராதுன்னு சொல்ல முடியாது.
வரும்னு சொல்ல முடியாது.
கண்டிப்பாக
அப்போனா ஏன்னா நீங்கள் சொன்ன மாதிரி அவருடைய பாதையில் ரொம்ப வேகமாக போகிறதுனால
கண்டிப்பாக அதுதான் one must be alert in politics. Kanshiram மாதிரி அலர்ட்டாக தான் seeman போயிட்டு இருக்கிறாரு.
ரெண்டு பேருமே ரெண்டு போல்ஸில் இருக்காங்க, ரெண்டு திசையில் இருக்காங்க, ரெண்டு துருவங்களாக இருக்காங்க.
ரெண்டு துருவத்தில் தான் இவர் வந்து இவரும் ஒரு ஈர்ப்புள்ள லீடர், இவர் வந்து தன்னிச்சையாகவே சுயமாக எழும்பு வந்த இண்டிவிஜுவல் சிங்கிள் பர்சன் பார்ட்டி. ரெண்டு பேரும் அவங்க தங்களை பலப்படுத்திக்கிட்டு தங்கள் இஷ்யூவில் ஸ்டெடியாக போயிட்டு இருக்காங்க.
இங்கே எல்லாரும் சரியாக போகிறதுனால திமுக திரு stalin ரொம்ப பலமாக இருக்காங்க.
கண்டிப்பாக stalin ரொம்ப பலமாக இருக்கிறாரு. நம்ம வந்து வெளிப்படையாக எதுவும் சொல்லக்கூடியவங்க தான். ஒரு வேளையில் கற்பனை தான். சீமான மோடி ப்ரொஜெக்ட் பண்ணிட்டார். இப்போ எல்லாரும் பதறாங்க அதை. இவன் சசிகலா விஷயத்தில் மோடி இப்படி தான் செய்வார்னு சரியாக அடித்து யார் யாரெல்லாம மிஞ்சி சாதிச்சுட்டானையா, கோல் போட்டுட்டானே, இதுலேயும் நடந்துருமோன்னு சொன்னால் பயப்படாதீங்கப்பா, seeman ஒத்துக்கிட்டா தான் நான் போட முடியும் கோல். seeman சம்மதிக்கார வர நான் அதுக்குள்ளே ஒன்றும் பண்ண முடியாது, நான் முயற்சி பண்ணுறேன், அதில் எந்த மாற்றமும் இல்லை, சொல்லிட்டேன் நான் உங்கள்கிட்ட நான்.
சரி,
ஸோ இப்படி ஒன்று நடந்தால் கூட கிறிஸ்தவ முஸ்லீம் ஓட்டுகள் வந்து பாஜகவுக்கு எதிராக திமுக தான் கன்சால்டேட் ஆகும். பிறமொழியாளர் ஓட்டும் திமுக கன்சால்டேட் ஆக ஒரு வாய்ப்பு உண்டு. அதுவே நாங்கள் மோடிகிட்ட வந்து ஒன்றும் பொய் சொல்லியெல்லாம் நாங்கள் சீமானை ப்ரொஜெக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது என்னென்ன விளைவுகள் வரும்னு சொல்லுவோம். ஆனால் அதே இது மோடிக்கிட்ட நாங்கள் சொல்லுவோம், 29ல் அதே பிறமொழியாளர்கள் உங்கள் தலைமைக்கு வந்துருவாங்க, நாம 29ல் அதிக சீட்டு ஜெயித்தரலான்னு உண்மையை சொல்லி தான் நாங்கள் செய்வோம். அப்போ இது சீமானுக்கு இது தெரியும். சீமானும் ஏமாற்ற முடியாது. வெரி வெரி இன்டெலிஜென்ட் லீடர். ஏமாத்த நினைச்ச நபர்கள்லாம் ஈரோடு கிழக்குல துண்டக்கானும் துணியக்கானு ஓடிட்டாங்க. விஜய் சீரோங்கிறத விக்கிரவாண்டியில கண்டுபிடிச்சி விஜய் சீரோவாட்டை ஆக்கிட்டு போயிட்டாரு ஈரோடு கிழக்குல. ஏமாத்த நினைச்ச விஜய்க்கு ஏஜென்ட்டுகள் எல்லாம் ஏமாந்து போனாங்க.
தேர்தலே
அப்போ seeman வெரி அலர்ட், ரொம்ப குய்வைவான லீடர். நம்ம அவர்கிட்ட உண்மையை சொல்லி தான் நம்மளை அதை சொல்ல முடியும். ஸோ முடிவு seeman கையிலங்கிறதான் என்னோட பார்வை.
ஆனா தேர்தலே நிக்காதவரை போய் 0-0ன்னு சொல்றது சரியா? நீங்க
சசிகலா அம்மையாரையும் தேர்தலில் நிற்கல சீரோன்னு சொன்னேன். தீபா ஜெயக்குமாரையும் தேர்தலில் நிற்கல சீரோன்னு சொன்னேன். சசிகலா அம்மையார் தீபா ஜெயக்குமாருக்கு ஒரு நியாயம், விஜய்க்கு ஒரு நியாயமா? முன்னூறு நின்று 26ல் ஓட்டை காணிட்டா வந்த ஓட்டு நான் மறுக்கவே முடியாது. ஆமாம், இந்த ஓட்டு உங்கள் ஓட்டு தான் சொல்லிட்டு போனோம். இப்போ 8.2 சீமானுக்கு ஓட்டு இல்லைன்னு யார் மறுக்க முடியும்? சீமானை தாங்க முடியாத அரசியல் விமர்சனம் ஒத்து தானே தீரணும்.
நிச்சயமா அது மறுக்க முடியாது. ஆனா விஜய் தனியா நின்னாவோ கூட்டணியோட சேர்ந்து நின்னாவோ எவ்வளவு ஓட்டு வருதுங்கிறது தேர்தல் தான் காமிக்கும்.
கண்டிப்பாக இப்போ ஏட்டு சுரக்காதான்
ஆனா அதுக்காக இருந்தாலும் கூட அவருக்கு நல்ல ஒரு வாக்கு வகிதம் இருக்கு அப்படின்னு நினைச்சு நிறைய பேர் கூட்டணிக்காக தயாரா தானே இருக்காங்க.
வரலாம்.
அதிமுக தயாரா தானே
என்ன முஸ்தபா சேர்ந்திருக்கார் அன்னைக்கு நண்பர், அவர் திருவரம் கூட இருந்தார். தன் கொள்கையில் உறுதியானவர். பாய் என்கிட்ட ரொம்ப அன்பாக இருப்பார். எல்லா இடத்துலையும் முகம் கோணாமல் நான் சசிகலாவுக்கு எதிராக எல்லாம் பண்ணால் கூட ஒரு சகோதரன் மாதிரி என்கிட்ட இருப்பார். அவர் இன்றைக்கி ஒரு வெளிச்சத்துக்கு வந்திருக்காருன்னா உண்மையிலே அந்த சகோதரருக்கு ஒரு பப்ளிசிட்டி கிடைக்குன்னா எனக்கு மகிழ்ச்சி தான். அவரும் கூட ஆன் பாலிசி தான் போயிருக்கிறாரு. தினகரன் கூட இருந்தார். தினகரன் என்டிஏக்கு வந்த பிறகு அவருக்கு விஜய் வந்து பாஜக எதிர்ப்பில் உறுதியாக நிற்பாருன்னு நேற்று 2 நாளில் வந்த அறிக்கைகள் பார்க்கும்போது இசட் ஒய் கேட்டகரி கிடைச்சாலும் எதிர்ப்பில் உறுதியாக இருக்காருன்னு விஜயை நம்பி போகிறாரு. அப்போ சகோதரர் போயிருக்கிறாரு. நம்ம அந்த இஷ்யூவில் என்ன நடக்குதுங்கிறதோ அதைத்தானே நம்ம சொல்கிறோம். அதே வேளையில் இவர் போனது ஒரு ப்ளஸ் தான் விஜய்க்குன்னு சொல்கிறோம்.
கூட்டணிக்கு
அதே வேளை நம்ம சொன்னது கிருஷ்ணசாமி போனால் 20 சீட்டு கேட்பாருன்னு சொல்கிறோம்.
அவ்வளோவெல்லாம் கொடுக்க மாட்டாங்கல்ல.
அது பல நிரூபிக்காத விஜய்கிட்ட வந்து கிருஷ்ணசாமி 0.25% எடுத்தவர் 20 சீட்டு கேட்பார்.
இன்னும் அது மாதிரி கிருஷ்ணசாமிக்கே எண்ணம் இருக்காது. நீங்க தான் சொல்றீங்க.
கிருஷ்ணசாமிக்கு எண்ணம் இருக்காது. இவர்கிட்ட 20 சீட்டு கேட்கும்போது stalin ஒரு சீட்டு கொடுத்தாலும் இங்கே ஓடி வந்துடுவார்.
நீங்க 20 சீட் கொடுக்க சொல்றீங்களா நீங்க விஜய?
இல்லை, நான் சொல்லலை.
நீங்க சொல்றதை பார்த்து அப்படிதான் இருக்கு.
நான் வந்து பல நிரூபிக்காத விஜய் தலைமையில் 1% வாக்கெடுத்த ஒருத்தர் கூட கூட்டணிக்கு வரமாட்டாங்கங்கிற ஸ்டேட்மெண்ட்டை தான் சொல்லிட்டு இருக்கேன்.
ஆனா இனிமேல் வர ஆரம்பிச்சிருவாங்களே தேர்தல் வர வர.
அதுதான் யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்மேன்னு முஸ்தபா சகோதரர் வந்துட்டார். அடுத்தால சேக்கு தமிழரசனை கூட்டிகிட்டு வரலாம். கிருஷ்ணசாமின்னா 20 சீட்டு கேட்பார்.
கூப்பிட்டா தானே, அவருக்கு போனா தானே.
நீங்கள் வந்து கிருஷ்ணசாமி கொஞ்சம் விஜய்க்கு ஆதரவாக சில வார்த்தைகளை சொல்லியிருந்தார்.
ஒரு மாற்றாக வர வேண்டும், திமுக அதிமுக மாற்றாக ஒரு சக்தி வருது அப்படின்னா சில கட்சிகள் அதற்கான ஆதரவை காட்டுறது இயல்பு தானே.
அதில் முஸ்தபா மதசார்பின்மை பாஜக எதிர்ப்பில் தன் ஆதரவை காட்டுறார்.
இன்னும் கூட தேர்தல் நெருங்க நெருங்க பல கட்சிகள் விஜயோட கூட்டணி அமைக்கலாம்.
அதான் கண்டிப்பாக கிருஷ்ணசாமி 20 சீட்டு டிமாண்ட் பண்ணி கூட்டணிக்கு வருவார்.
இல்லை, நீங்க இதை ரொம்ப சர்க்காஸ்டிக்காக சொல்றீங்க. இதை ரொம்ப
இல்லைங்க, எல்லாரும் சொல்கிறது தானேங்க நான் சொல்கிறேன். நாட்டில் சொல்லாததையா சொல்லிட்டேன். நீங்கள் என்ன பெருசாக இதில் பேசிகிட்டு இருக்கீங்க?
நீங்க தான் சொல்றீங்க இந்த மாதிரி.
எல்லாரும் இந்த மாதிரி சொல்கிறாங்கங்க. கத்திரிக்காய் முத்தினா சந்தைக்கு வந்து போகும். 26 பிப்ரவரி வந்தால் எல்லா நிலைமையும் தெரிஞ்சு போகும். அதுவரை ஒவ்வொருத்தருக்கும் சொல்லதுக்கு உரிமை இருக்குது இல்லையா? அதே மாதிரி நம்மளும் 0.25% எடுத்தவர் 2% வாக்கெடுத்து தென்மண்டலத்தில் ஒரு சக்தியானவர் மீண்டும் விஜய்க்கு பாப்புலாரிட்டியில் தான் ஏறி வர்றதுக்கு விஜயை ஒரு எம்எல்ஏ எம்பியாக இருந்த ஒருத்தர் வந்து யாருமே சொல்லதுக்கு இல்லாத போது நான் சொல்கிறேன் எனக்கு 20 சீட்டை எடுத்து வைங்கன்னு அவர் கேட்கலாமே.
கொடுத்தா தானே.
அது 26 பிப்ரவரி தானே தெரியும்.
அதுக்கான சக்தியை உருவாக்கிட்டு இருக்காரு. தன்னை யார் முதலமைச்சர் வேட்பாளராக எடுத்துக்கொள்கிறாரோ அவருக்கு தான் கூட்டணி அப்படின்னு அந்த கட்சி சார்பாக சொல்றாங்க.
ஆமாம், மாநாடு முடிஞ்சு இவ்வளோ நாளாக வரல, நான் சொன்னதான் இதுவரை நடந்துகிட்ருக்கு. இல்லை இதில் வேல்முருகன் போயிட்டா கூட அது பெரிய விஷயம் தான். ஒரு எம்எல்ஏ இருக்கிறவர் போக மாட்டார், அவர் திமுக கூட்டணி தான் போவார் நான் சொன்னேன். அதானே நடந்தது. திருமாவளவன் அதை விட்டு போக மாட்டாருன்னு நான் சொன்னேன். என்ன நடந்தது? திருமாவளவன் தன்னை சிஎம்மா சொல்லதுக்கு விஜய்கிட்ட கேட்குறாரு. அப்போ அவர் என்ன ஏமாளியா? அங்கே ஜெயித்துட்டு இருக்கக்கூடிய இடத்துல இருந்து நான் சொன்னதானே அதில் நடந்திருக்குது. திமுக கூட்டணி இன்டாக்டாக இருக்குன்னு தானே சொன்னேன். புள்ளி விவர புலிகள்னு சகோதரர் விஜய் என்ன இது பண்ணுறாரு? புள்ளி விவர புலி சொன்னது எது தப்பாக இருக்குது? மற்றவங்க சொல்றதோட இந்த புள்ளி விவர புலி சொல்கிறது கரெக்டாக இருக்கிறதுனால சகோதரருக்கு கிலியாக இருக்குது. புள்ளி விவர புலியை கண்டு
அது எல்லாமே தேர்தல் முடிவுகள் தான் காண்பிக்கும்.
இப்போ இதுவரை புள்ளி விவர புலி சொன்னது கரெக்டாக தான் இருக்கிறது.
அம்முங்க அடுத்த
234 தொகுதியில் வறுமை ஒழிப்பு தினத்துக்கு அன்னதானம் போட்டதாக சொன்னாங்க. புள்ளி வர புலி புள்ளி வரத்தை கேட்குறாரு. சகோதரர் விஜயே அந்த மோசடியை பண்ணுறாருன்னு அன்பிற்குரிய சகோதரர் விஜயே அதில் குற்றம் சாட்டுறாரு. புள்ளி வர புலி எவிடன்ஸை கொடுத்துட்டாருன்னா ஆமாம் பண்ணிட்டீங்க வாழ்த்துக்கள்னு மனசார ஏழைக்கு ஒருவேளை உணவு வழங்கினது மிகப்பெரிய ஒரு புண்ணியன்னு பாராட்டிட்டு போகிறோம்.
இந்த நிகழ்ச்சியில் உங்கள் கருத்தில் கூறியமைக்காக Raveendran Duraisamy மிக்க நன்றி.
நன்றி.
மீண்டும் ஒரு நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.